ஓநாய் போல வாழ வேண்டும் என்று பலர் சொல்வார்கள். ஏன் தெரியுமா? ஓநாய்கள் பிணங்களை சாப்பிடுவதில்லை, வேட்டையாடி மட்டுமே சாப்பிடும். வேறு சில விலங்குகளைப் போல் ஓநாயை நீங்கள் சர்க்கஸ் கூடாரத்தில் பார்க்க முடியாது. வேறு சில விலங்குகளைப் போல் ஓநாய்கள் தங்கள் தாய் அல்லது சகோதரிகளுடன் இணைவதில்லை. ஓர் ஓநாய் பொதுவாக ஒரே ஓர் ஓநாயுடன் மட்டுமே வாழ்க்கையில் இணையும். ஆண் பெண் இரண்டிற்கும் இது பொது விதி. ஓநாயின் வாழ்க்கை துணை இறந்துவிட்டால் உயிருடன் இருக்கும் இன்னொரு ஓநாய் 3 மாதங்களுக்கு குறையாமல் துக்கம் அனுசரிக்கும். சில சமயங்களில் இந்த துக்க அனுசரிப்பு ஒரு வருடத்திற்கு மேலும் இருக்கும். ஓநாயைப் போல பெற்றோரின் மீது மரியாதையும் அர்ப்பணிப்பும் உள்ள பிள்ளைகளை பார்க்கவே முடியாது. தன்னை பெற்ற ஓநாய் முதுமையடையும் போது பெற்றோரை குகையிலே இருக்கச் செய்து அவர்களுக்கும் சேர்த்து பிள்ளை ஓநாய் வேட்டையாடி வரும். மனிதர்கள் நாம் ஓநாய்களிடம் நிறைய கற்க வேண்டும். நீங்கள் Legend Of Manoj follow செய்யவில்லை என்றால் இனி என்னை பார்க்க மாட்டீர்கள். ஏற்கனவே ஃபாலோ செய்கிறீர்கள் என்றால் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.